எப்படி போகுது இந்த அரசியல் வாழ்க்கை? ஆசிரியர்ல இருந்து அரசியல்.
எனவே இந்த அமைச்சு எனக்கு புதிது, அரசியல் புதிதல்ல.
இது ஒரு என்ன சொல்றது, பாலர் பாடசாலை. பாராளுமன்ற அரச சபையா உருவாக்கப்பட்ட காலத்துல இருந்தே வந்தவங்களாலேயே இந்த நாட்டை கொண்டு போக முடியல. நீங்க நேத்து வந்தவங்க எப்படி இந்த நாட்டை கொண்டு போக போறீங்க?
வேறு அவர்களுடைய குடும்ப அரசியல், அவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கை அனுபவிப்பதற்காகவும் அரசியலை ஒரு வியாபாரமாக செய்தவர். Ratnapuara காவத்த ஓப்பாவத்த தோட்டத்தில் பிறந்த தொழிலாளியின் மகன். ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தையும் ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் காலம் தாத்தாது இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் செய்ய நன்றி சொல்ல வேண்டும். நேரத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவர்கள் எடுத்த முயற்சி, நாங்கள் அரசியலிலே நாங்கள் வேறு கட்சிகள் இருந்தாலும் நாங்கள் செய்ததை மறக்கக்கூடாது. எனவே அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
நிச்சயமா அவங்க ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரஜைகளாக மலையக மக்கள் ஒரு காலத்துல வாழ்ந்தாங்க பிரஜா உரிமை இல்லாமல், அது அதோடு தொடர்புபட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உள்நாட்டுக்குள்ள. ரைட். அதாவது சந்திக்கலாம்னா ஆடம்பரமா ஒரு பத்து பதினஞ்சு வெஹிக்கிளோட பெரிய வீடு அப்படி சந்திக்கலாமா?
இல்லை.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மிஸ்டர் வித் Arun யூடியூப் சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான பொலிட்டிக்கல் இன்டர்வியூ. யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Npp தேசிய மக்கள் சக்தி இன்னைக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க. அதில் Ratnapuara மாவட்டத்தில் வரலாற்றில் முதல் தடவைன்னு கூட சொல்லலாம், மக்கள் தெரிவுனால பாராளுமன்றம் சென்று உடனடியாகவே பெருந்தோட்டம் மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக தெரிவு செய்யப்பட்டிருக்க பிரதீப். வணக்கம்.
வணக்கம் Arun,
எப்படி
இருக்கும்?
சரி, முதல்ல வாழ்த்துக்கள். ரத்னபுரையிலிருந்து முதலாவதா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி.
நிச்சயம் நானும் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களாக.
நிச்சயமாக. Right, okay. சரி, எப்படி போகுது இந்த அரசியல் வாழ்க்கை? ஆசிரியர்ல இருந்து அரசியல்.
உண்மையிலே Arun அவர்களே, நான் ஆசிரியர் தொழில் என்று எடுத்துக்கூட கூட நான் கடந்த உயர்தரத்திலே ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாம் ஆண்டு நான் உயர்தர கல்வி கற்கின்ற பொழுது இந்த அரசியலில் நான் ஈடுபட்டிருந்தேன். எனவே இந்த அமைச்சு எனக்கு புதிது, அரசியல் புதிதல்ல.
சரி, நான் நேரடியாக கேள்விக்கு வந்துடுறேன். இப்போ இது ஒரு என்ன சொல்றது, பாலர் பாடசாலை அப்படின்ற ஒரு விஷயம்தான் வெளியில போகுது. அதாவது வந்திருக்கக்கூடிய நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிளஸ் ஜனாதிபதி, மொத்தம் நூத்தி அறுபது பேர். நூத்தி அறுபது பேரும் புதுசு. எப்படின்னு சொன்னா ஜனாதிபதி ஆசனத்துக்கு ஜனாதிபதி புதுசு, இதுக்கு முதல்ல அவருக்கு அனுபவம் இல்லை. பிரதமர் ஆசனத்துக்கு பிரதமர் புதுசு, அமைச்சு பதவிகளுக்கு அமைச்சர்கள் புதுசு. அதே மாதிரி நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் பாராளுமன்றத்துக்கே புதுசு. இந்த அரசியல் எப்படி கொண்டு போக போறீங்க?
உண்மையில Arun என்னண்டா, இப்போ தேசிய மக்கள் சக்தியிலே பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பாராளுமன்ற பதவிக்கு புதிதானவர்கள், அமைச்சுக்கு புதிதானவர்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியிலே அரசியலில் ஈடுபட்டு அந்த அரசியல் அனுபவத்தோடு வந்திருக்கின்றோம். எனவே துறைக்கு நாங்கள் புதிதானவர்கள். எனவே அந்த துறை சார்ந்த அனுபவம் அறிவும் இருக்கிறதுனால் நாங்கள் நான் நினைக்கின்ற மிக இலகுவாக மக்கள் கொடுத்த ஆணையை நாங்கள் நிறைவேற்ற முடியும்.
சரி, இப் நாங்கள் கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கிட்டா பயங்கரமான, அதாவது சரியான அனுபவம் வாய்ந்தவர்கள், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, தசாப்தங்கள் அனுபவம் வாய்ந்தவங்க, அதாவது மத்திய அரசாங்கத்தில் ஆட்சியில் இருந்தவங்க, அவங்களாலே நாட்டை கொண்டு போக முடியாமல் தத்தளிச்சாங்க. கடைசியில் மக்கள் போராட்டத்தில் அவங்கள வெளியே அனுப்பியிருந்தாங்க. அப்படிப்பட்ட அவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, அதாவது பாராளுமன்ற அரச சபையாக உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே வந்தவங்களாலேயே இந்த நாட்டை கொண்டு போக முடியல. நீங்க நேத்து வந்தவங்க எப்படி இந்த நாட்டை கொண்டு போக போறீங்க?
இது நோக்கம் நாங்கள் ரெண்டு வகையாக பார்க்கலாம். கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்களுடைய நோக்கம் வேறு, அவர்களுடைய குடும்ப அரசியல், அவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கை அனுபவிப்பதற்காகவும் அரசியலை ஒரு வியாபாரமாக செய்தவர்கள். நாங்கள் அரசியலை சேவையாக கருதுபவர்கள். இதுதான் வித்தியாசம். எனவே இந்த நாட்டை வங்குரோத்து நிலை கொண்டு சென்றவர்கள் அவர்கள், அதை அதிலிருந்து மீட்டு சேவை செய்ய வந்தவர்கள் நாங்கள். எனவே இதுதான் வித்தியாசம்.
அதுதான் வித்தியாசம். சரி, அப்படின்னா உங்களோட ஆட்சியில வந்து இந்த நாடு சௌபாக்கியமான ஒரு நாடா மாறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு.
நிச்சயமாக.
சரி, இப்போ வருவோம் உங்களோட மினிஸ்ட்ரிக்கு. தோட்ட பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு, சவால் மிகுந்த அமைச்சு. இருநூறு வருஷம் இந்த அமைச்சுக்கு சம்பந்தப்பட்ட தரப்பு அதே இடத்துல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதை எப்படி மேலே கொண்டாட போறீங்க?
Arun, ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். என்ன என்னை பொறுத்தவரை நான் வந்து தெரியும், நான் Ratnapuara காவத்த ஓப்பாவத்த தோட்டத்தில் பிறந்த தொழிலாளியின் மகன். ஒரு தொழிலாளி என்ற ரீதியில் நாங்கள் அனுபவிக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், சோதனைகள் இது அறிந்தவன், அனுபவித்தவன். எனவே எனக்கு ஒரு வழி இருக்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கிறது. எமது மக்களை எவ்வாறு எப்படியாவது ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு வர வேண்டும், ஒரு சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று. எனவே எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சிலே என்னால் முடியுமான அளவு இரவு பகல் பாராது முழுமையாக உழைத்து அந்த பணியை திறம்பட செய்த இந்த நாட்டிலே மலையக மக்களை ஒரு கௌரவமான பிரஜையாக வாழ வைப்பது எனது முதலாவது குறிக்கோளாக இருக்கின்றது.
சரி, உங்களுக்கு இப்போ நான் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு கிடைக்க போகிறது இந்த அஞ்சு வருஷம் முதலாவதா. இந்த முதல் அஞ்சு வருஷத்துல உங்களோட திட்டம் தான் என்ன?
Arun, உங்களுக்கு தெரியும் மலையக மக்களுடைய பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அடுக்கிக் கொண்டே போகலாம். எங்களுடைய கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் என்று பல்வேறு எல்லா துறைகளிலும் நாங்கள் மிகவும் ஒரு கீழ்நிலையில் இருக்கின்றோம். ஏன்னா கடந்த கால ஆட்சியாளர்கள் எமக்கு எங்களை கவனித்த முறை, எம்மை பாராமுகத்தோடு பார்த்தார்கள். எனவே நாங்கள் முதலாவது திட்டங்களை வகுக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி மலையக மக்களுடைய பிரச்சனைகளால் பல்வேறுபட்ட திட்டங்களை வைத்திருக்கிறோம். எனவே நாங்கள் எந்த அடி கால அடிப்படையில் முதலாவது எந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்து தீர்ப்பது என்பது தொடர்பாக நாங்கள் இன்னும் மிக விரைவிலே இது தொடர்பான கலந்துரையாடி நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தையும் ஒவ்வொரு நாட்களிலும் நாங்கள் காலம் தாத்தாது இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் செயல்படுவோம். நான் இன்றுதான் அமைச்சை பொறுப்படுத்தினால் உங்களுக்கு சரியாக இதை தான் செய்ய போறேன் என்று நான் கூற முடியாது.
இல்லை, இப்போ நான் கேட்க வர்றது என்னன்னா, எனக்கு புரியுது இன்னைக்கு தான் நீங்கள் எல்லாத்துலேயும் புதுசு, நான் உங்களை இந்த நான் மடக்கணுன்றதுக்காக நான் கேட்கல.
ஓ ஓ
ஆனால் நீங்கள் வர்றதுக்கு முதல்ல மலையகத்துலேருந்து வந்துருங்க, அதுவும் பின்தங்கிய, அதாவது மலையக மக்களே பின்தங்கிய ஒரு பிரதேசத்துலேருந்து வந்தவங்க தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் அந்த வலிகள் வேதனைகள். அப்பையிலேருந்தே ஒரு திட்டம் ஒன்று இருந்திருக்கும், நான் இந்த இடத்துக்கு வந்தால் நான் இது அதை தான் சொல்ல கேட்குறேன்.
ஆ நிச்சயம் திட்டங்கள். ஆ திட்டங்கள் முதலாவது Arun, நான் எமது மக்களுடைய பொருளாதாரம். சரி, உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இந்த நாட்டில் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பாக இருக்க இருந்தவர்கள் எமது மக்கள்.
ம் நிச்சயமா.
ஆனால் எங்களுடைய வாழ்க்கை, எங்களுக்கு வாழ்கிறதுக்கு ஒழுங்கான வீடு இல்லை, குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி இல்லை, எங்களோட பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நல்ல வசதியான பாடசாலை இல்லை, எங்களோட ஆக்கள் மறந்தெடுக்கிறதுக்கு நல்ல மருத்துவமனை இல்லை, எல்லா துறைகளும் நாங்கள் அடிமட்டத்தில் இருக்கோம். எனவே எனது முன்திட்டம் எனது கல்வி. மலையகத்தில் கல்வியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். உங்களுக்கு தெரியும், சிசம ரத்னபுரி மாவட்டத்தில் உயர்தரத்தில் விஞ்ஞான கணித பிரிவு ஆரம்பிக்க சில பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட ஆசிரியர் வெற்றிடம் காணப்படுது.
ஆசிரியர் பற்றாக்குறை. ம் ம் நிச்சயமா
அதே போல் பௌதிக வளங்கள் உங்களுக்கு தெரியும், பௌதிக வளங்கள். எனவே இது சம்பந்தமாக நான் ஆளுநருடன் கலந்துரையாடுகின்றேன். மிக விரைவிலே அடிக்கல் நாட்டும் விழா நடைபெறுகின்றது ரத்தினபுரி புதிய நகரத்திலே. கடந்த அரசாங்கத்திலே அதை நன்றி சொல்ல வேண்டும் நேரத்திலே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அவர்கள் எடுத்த முயற்சி, நாங்கள் அரசியலிலே நாங்கள் வேறு கட்சிகள் இருந்தாலும் நாங்கள் செய்ததை மறக்கக்கூடாது. எனவே அவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன்.
நிச்சயமா.
அந்த காணியிலே நாங்கள் புதிய ஒரு கட்டிடத்தை ஒரு கட்டிடத்தை அமைப்பதற்கான மிக விரைவிலே வேலைகளை ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
அது நான் இந்த மற்ற திட்டங்கள் இப்போ கல்வி பேசிட்டோம், அது இல்லாமல் உட்கட்டமைப்பு, அதே நேரம் சுகாதாரம், அதே நேரத்தில் போக்குவரத்து, பாதை, அந்த எல்லாமே உள் எல்லாம் உள்ளடங்குமே.
உட்கட்டமைப்பு நிச்சயமா சுகர் ஓ ம் ம் ஓ இல்லை ஓ ஓ
அப்போ இந்த மாதிரி திட்டங்கள், கல்வியை விட்டுருவோமே, கல்வி தானே முக்கியம். ஏன்னா நீங்கள் ஆசிரியர், உங்களோட எல்லாருக்குமே தெரியும், உங்களோட அதுதான் முக்கியமான நோக்கமாக இருக்கும். இதை தவிர்த்து மற்றதை எப்படி செய்யணும்?
ஓ அதான் இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ வீடு பிரச்சனை ஒரு மிக பாரதூரமான வீட்டு பிரச்சனை காணப்படுது. இந்த வீட்டு பிரச்சனைக்கு நாங்கள் கலந்துரையாடல் மேற்கொள்ள இருக்கின்றோம். துறை சார்ந்தவர்களிலும் அதே போல் மலையகத்திலே புத்திஜீவிகளையும் நீங்கள் உங்களை போன்றவரிடம் கலந்துரையாடி இதை எவ்வாறு நாங்கள் அணுகலாம். நாங்கள் தெரியும், ஒரு திட்டத்தை ஆரம்பிக்க முன்பு அந்த திட்டம் சம்பந்தமாக தெளிவோடு நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். சும்மா அவசரப்பட்டு நான் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறேன் அடிக்கல் நாட்டுறேன்னு அப்படி இருந்து அதை நிப்பாட்டக்கூடாது. சிறந்த விளக்கத்தோடும் அது அந்த அந்த செயலை வெற்றிக்கு கொண்டு செல்வதற்கும் நாங்கள் திட்டத்தை வகுக்க வேண்டும். எனவே மிக விரைவிலே அவருடைய வீட்டு திட்டமாக இருக்கலாம், அல்லது வீதி பிரச்சனைகள் அது பொதுவாக அது பெரிய திட்டங்கள் தேவையில்லை, அது அந்த வீதி பிரச்சனைகள் நாங்கள் அது நாங்கள் தீர்க்கலாம். அடுத்து மக்களுடைய காணி பிரச்சனை, அடுத்து சம்பள உயர்வு. இந்த பிரச்சனையை நாங்கள் மிக விரைவில் சம்பந்தமாக ஆலோசனை பெற்று நாங்கள் நடவடிக்கை மேற்கொள்வோம்.
சரி, இந்த சம்பள உயர்வு நீங்களே அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. இது எல்லாருமே கேட்குற கேள்வி. ஸோ அது பொதுவாக நானும் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கடைசியாக பேச்சுவார்த்தைக்கு வந்து அதுவும் இல்லாமல் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாயில வந்து நிற்கிது.
ஓ ஓ அது இல்லை முந்நூறு.
அதுவும் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்கல போல நிறைய இடங்கள்ல, நான் இது கேள்விப்பட்ட விதத்தில்.
ஓ
ஸோ இந்த உங்களோட சம்பள நிர்ணயம் எவ்வளோ?
உண்மைக்குமே சம்பள நிர்ணயம் என்பது Arun உங்களுக்கு தெரியும், வாழ்வாதார அடிப்படையில் உங்களுக்கு தெரியும். மக்கள் இப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு சம்பள அறிவித்தால் நாளைக்கு அது மாறலாம். ஏன்னா வாழ் மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அவருடைய சம்பளமும் உயர்த்தப்பட வேண்டும். எனவே தே தேசிய மக்கள் சக்தி தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வுக்காக நாங்கள் எங்களுடைய அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் இருக்கின்றது, நாங்கள் கலந்துரையாடி அவர்களுக்கு வாழ்வதற்கான சம்பளம்
இல்லை, நான் கேட்குறேன் இப்போ இந்த நிமிஷம் நாங்கள் இன்டர்வியூ எடுத்துக்கிற இந்த நிமிஷம்
குறைந்த பைத்தம் ஆயிரத்தி எழுநூறு ரூபா கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கொடுக்கல.
கொடுக்கல.
நாங்கள் இரண்டு உங்களுக்கு தெரியும் அந்த பேச்சுவார்த்தையிலே எங்களுடைய சங்கத்தை சார்ந்த இரண்டாயிரம் ரூபாவை அவர்கள் கேட்டிருந்தாலும் அதுவும் கொடுக்கப்படல. நாங்கள் அந்த குறைஞ்சபட்சத்தை இரண்டாயிரம் ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் நிச்சயம் அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் அவர்கள் ஈடுபடுவார்கள்.
சரி, இப்போ நாங்கள் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சம்பள நிர்ணய சபைக்கு போயிட்டு முதலாளிமார் சம்மேளனத்தோட நடத்தின பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நாங்கள் பார்த்தோம்.
ஓ
இப்போ இவங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவாங்க, இங்கே கெசட் வெளியிடப்படும், கம்பெனி உயர் நீதிமன்றத்துக்கு போவோம், அப்படியே ஸ்டாப் ஆகும். இதுதான் நடந்தது. இது நாங்கள் பார்த்த விஷயம் தானே. இதே விஷயம் உங்களோட ஆட்சியில் நடந்தால் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பீங்க?
நிச்சயம் நடக்காது. ஏன்னா தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டிலே மக்களுடைய மக்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்சி. நாங்கள் உள்ளே அறையிலே ஒரு விடயத்தை பேசி வெளியிலே வேறே ஒரு விடயத்தை பேசுபவர்கள் அல்ல. நிச்சயம் சாத்தியப்படுற விடயங்களை, சாத்தியமான விடயங்களை தான் நாங்கள் தீர்மானம் தீர்மானத்தை எடுப்புகின்றோம். எனவே நாங்கள் எடுக்கின்ற தீர்மானம் நிச்சயமாக நடைமுறைப்படுத்தக்கூடிய தீர்மானத்தை தான் நாங்கள் மேற்கொள்வோம்.
சரி, இந்த சம்பள பிரச்சனையை எனக்கு ஒரு இறுதி ஒரு கால எல்லை சொல்ல முடியுமா? இந்த கால எல்லைக்குள்ளே எனக்கு இந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க முடியும்?
இல்லை, நான் காலையில் சொல்ல முடியாது Arun, காலையில் நான் சொல்ல முடியும், மிக விரைவில் சொல்ல முடியும், மிக விரைவில். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இல்லை, என்னடா இப்போ என்ன எந்த அமைச்சு எந்த துறை வேற, இது தொடர்பாக எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியிலே அதுக்கு பொறுப்பானவர்கள் இருக்கின்றார்கள்.
ஏன்னா எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும், எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. பட் அதை அஞ்சு வருஷத்தை கடத்திடுவாங்க.
எனவே அந்த மலையக குழுவில் நானும் இருக்கின்றேன். எனவே நான் கால எல்லை இன்றுதான் வழங்கும், இந்த தீ அடுத்த தீபாவளிக்கு அடுத்த பொங்கல் சொல்ல முடியாது. நான் சொன்னேன், நாங்கள் கூறுகின்றதை செய்து காட்டவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் இவ்வே ஊடகத்துக்கு ஒரு
இல்லை, இப்போ இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ நீங்கள் சொல்றது செய்வீங்க, ரைட், ஓகே, நான் நம்புறேன்னு எப்பவுமே.
மிக விரைவில்
ஆனால் அந்த மிக விரைவில் வந்து அஞ்சு வருஷமா போயிடுச்சுன்னா
இல்லை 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 மிக அந்த இல்லை, மிக விரைவிலே அந்த மக்களுக்கு அதுதான் வந்திருக்கு. நான் கூட ஒவ்வொரு மனுத்தியாளமும் ஒவ்வொரு நாளும் எமது மக்களுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் செலவிட வந்திருக்கின்றோம். முக்கியம்.
சரி, இந்த சம்
எனவே நான் மிக விரைவிலே அதுக்கான பதில் கிடைக்கும்.
சரி இந்த சம்பள விஷயம்லாம் கடைசியாக கேள்வி. இந்த சம்பளம் விஷயமா நீங்க இதுக்கு முதல்ல முதலாளிமார் சம்மேளனத்தோடையோ இல்ல சம்பள நிர்ணய சபையோடையோ நீங்க ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திருக்கீங்களா?
நான் இது தொடர்பான இந்த இந்த துறை எனக்கு சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் எங்கள் அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் இது தொடர்பான கிட்னன் செல்வராஜ் அவர்கள் சங்கத்தினுடைய தலைவர் பேசியிருக்கின்றார். நான் அவருடன் மிக விரைவிலே இது தொடர்பாக கலந்துரையாடி ஊடகத்துக்கு நாங்கள் ஒரு அறிவிப்பை தருவோம்.
சரி, அடுத்த விஷயம் வருவோம், இந்திய வீட்டு திட்டம். சரியா? அது வந்து நான் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தான் பொறுப்பாக வரும்னு நினைக்கிறேன். அது ஒவ்வொரு ஆட்சி காலத்துலேயும் வந்து இந்தியாவால் வீட்டு திட்டம் கொடுப்பாங்க, அல்லது முழுமைப்படுத்தப்படாது. இப்போ நாங்கள் கடந்த பத்து வருஷமாகவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், முழுமைப்படுத்தல.
ஓ ஓ ஓ
இதை முழுமைப்படுத்தி அதை மீ மக்களுக்கு கையளிப்பதற்கு ஏதாவது திட்டங்கள் இருக்கா?
நிச்சயமாக நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் எமது அமைச்சருடன் பேசி இந்தியா வழங்குகின்ற வீட்டு திட்டத்தை முழுமையாக சில சிக்கல்கள் கடந்த காலத்தில் காணப்பட்டது. அந்த சிக்கல் இல்லாமல் சிறந்த முறையில் அந்த மக்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய நடவடிக்கை நாங்கள் நிச்சயமாக மிக விரைவில், அதாவது மிக விரைவில் நாங்கள் எவ்வளவு முடியுமாக முன்னுக்கு செய்ய முடியுமோ அதை செய்வோம்.
இன்னொரு விஷயம், மலையகத்தில் நான் ஒரு சின்ன ஒரு ஆய்வு செஞ்சேன். போஷாக்கு இன்மை ரொம்பவே இருக்குது.
போஷாக்கின்மை
இது நான் என் கண்ணால் கண்டது. ஒரு லைன் அறைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏழு வீடு இருந்துச்சுன்னா அதில் குறைஞ்சது ரெண்டு மூணு வீட்டில் ஏதோ ஒரு வகையில் போஷாக்கால் பாதிக்கப்பட்ட சிறு குழந்தைகள் இருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படியா, நீங்களும் கண்டிருப்பீங்க, இதுக்கு என்ன முடிவு?
உண்மையிலே அதாவது மந்த போசனையில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் அதிகமாக மலையகத்திலே இருக்கின்றார்கள். ஏன்னா ஆசிரியர் என்ற வகையிலே எனது அனுபவத்திலே நான் அதை உணர்ந்திருக்கின்றேன், அதை நேரடியாக கண்டிருக்கின்றேன். எனவே நாங்கள் இந்த போசாக்கை அதிகரிப்பதற்கான விசேட வேலை திட்டம் அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. எனவே நாங்கள் புதிய வரவு செலவு திட்டத்திலே இதற்கான சிறந்த ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுத்து மலையகம் ஏனைய சிறார்களுக்குடைய போசாக்கு என்பது மிக முக்கியம். ஏனென்றால் அந்த சிறார்கள் நாட்டு நாட்டினுடைய வளங்கள், மனித வளம். எனவே அதை நாங்கள் சரியான முறையிலே அவர்களை உடல் ஆரோக்கியமானவர்களாக இருக்க இருப்பது மிக முக்கியம் நாட்டின் அபிவிருத்தி. எனவே அதுக்கான வேலை திட்டத்தை நிச்சயமாக செய்வோம். விசேஷம் மலையக பகுதிகளுக்கு விசேட கவனத்தை செலுத்தி அந்த பிள்ளைகளுடைய போசாக்கு குறைபாடு தீர்க்க நடவடிக்கை எடுப்போம்.
சரி, இப்போ இவ்வளவு காலம் இந்த அமைச்சு இருந்தது ஒரு பிரதேசத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்ட ரீதியில், ஓப்பனாக சொல்ல போனால் நுவரெலியான்ற தோட்ட உட்கட்டமைப்பு அப்படித்தான் இவ்வளோ காலம் வந்துகிட்டு இருந்தது. ஸோ இது இப்போ மாறுபட்டிருக்கு இன்னொரு பிரதேசத்திற்கு. பதுளை, உங்களோட அமைச்சர் பதுளை, பிரதி அமைச்சர் இரத்தினபுரி. இப்போ உங்களோட சேவை இந்த ரத்னபுரி பதுளைக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படுமா, இல்லை இந்த திட்டங்கள் வந்து விஸ்தரிக்கப்படுமா?
இல்லை Arun அவர்களே, அமைச்சு என்பது நாட்டுக்கு பொதுவானது, அனைத்து பிரதேசமும்.
ஆமாம்.
நான் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். எனவே அந்த பாராளுமன்ற ரத்தினபுரி மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்தால் எனக்கு அமைச்சு பதவி நிச்சயமாக முழு மலையகம் அல்ல, முழு நாடும் ஒரு பார்வையை தான் நான் பார்ப்பேன். முழு நாட்டு மக்களுக்கும், அவர்கள் சிங்களவராக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அனைத்து இன மக்களுக்கும் அனைத்து பிரதேசங்களுக்கும் சமனான ஒரு வேலை திட்டத்தை தான் நாங்கள் மேற்கொள்வோம். பிரதேச வாரியாகவோ ஒரு இன சார்பாகவோ எங்களுடைய சேவை தொடர்றது அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய அந்த கொள்கை, தேசிய மக்கள் சொல்றது வளமான நாடு அழகான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நிச்சயம் நாங்கள் முயற்சி மேற்கொள்வோம்.
சரி, இன்னும் ஒரு விஷயம், நான் கடந்த காலங்களில் நோத்துக்கு போயிருந்தேன், வடக்கு போன நேரம் நான் கண்ட விஷயம்தான் எண்பத்தி மூணுகள் அந்த கலவரங்கள் அப்படி இப்படின்ற ச சந்தர்ப்பங்களில் மலையகத்திலிருந்து வடக்குல போய் வாழக்கூடிய மலையக தமிழர்கள் அவர்களை மலையக அரசியல்வாதிகளும் கருத்தில் கொள்றதில்லை, வடக்கு அரசியல்வாதிகளும் கருத்தில் கொள்றது. அவங்க ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரஜைகளாக மலையக மக்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்க பிரஜா உரிமை இல்லாமல், அது அதோடு தொடர்புபட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க உள்நாட்டுக்குள்ள.
ம் ம் ம்
ஸோ இவர்களுக்கான திட்டங்கள் உங்ககிட்ட இருக்கா?
நிச்சயமாக Arun, உங்களுக்கு தெரியும் இது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்து நான் நானும் சந்திச்சேன். ஏன்னா ஆசிரியர் சங்கத்தை ஈடுபடுகின்ற பொழுது அங்கு அந்த மக்களுடைய பிரச்சனைகளை நான் நேரடியாக கண்டேன். நிச்சயமாக அந்த மக்கள் நீங்கள் சொல்வது போல் அங்கும் இல்லை இங்கும் இல்லாமல் நடுவில் இருக்கின்ற பிரச்சனை இருக்கின்ற மக்கள் அவருடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நாங்கள் அவர்களுடைய பிரச்சனைகள் கண்டறிந்து அங்கு அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் அந்த அமைச்சினூடாக நிச்சயமாக தீர்ப்போம். நிச்சயமாக கடந்த காலத்திலே அது தவறு தவறு தவறிழைக்கப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தியில் அது சரி செய்யப்படும்.
சரி, இன்னும் ஒரு கேள்வி, இது முக்கியமான கேள்வியா இருக்கும். இதுவரை காலம் மலையக மக்களோட பிரச்சனைகளை அணுகுனது ரெண்டு தரப்பு, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், தமிழ் முற்போக்கு கூட்டணி. ரெண்டு அரசாங்கத்திலேருந்து இவங்க தான் முக்கியமான பங்கு வந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். இதை கண்டினியூ பண்ணுறதா இருந்தா இந்த வேலை திட்டத்தை நீங்கள் நிச்சயமாக அவங்களோட சந்திச்சு பேச்சுவார்த்தைகள் நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க ஒரு சந்தர்ப்பத்தில், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில்.
ஓ ஓ
தயாரா அவங்களோட சந்திச்சு?
நிச்சயம். என்னை பொறுத்தவரையில் Arun, வந்து மலையக மக்களுக்கு மலையக மக்களுடைய பிரச்சனை தீர்த்து கொள்வதற்காக கடந்த காலத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் அரசியல் ஒன்றுமே செய்யவில்லை என்று என்னால் கூற முடியாது. அவர்களுடைய அமைச்சு காலத்தில் ஏதோ ஒன்று செய்ய முயற்சித்திருக்கலாம், செய்திருக்கலாம், ஆனால் முழுமை பெறவில்லை. பிரச்சனைகள் அவ்வே இருக்கின்றது. அதை சரி செய்து சரியான முறையிலே சேவை செய்வதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே நாங்கள் அவர்கள் அதை செய்தார்கள் இது செய்தார்கள் விமர்ச விமர்சனம் செய்வதை விட நினைக்கிற ஒரு ஆக்கப்பூர்வமாக நாங்கள் எல்லாம் இது வந்து ஒரு அரசியல் ஒரு கல மாற்று கலாச்சாரம் வர வேண்டும். நாங்கள் நேற்று பாராளுமன்றத்திலே எமது ஜனாதிபதி அவர்கள் நல்லா கூறினார், Martin Luther king போல, இருளை இருளால் நீக்க முடியாது, இருளை நீக்குவதென்றால் ஒளி வேண்டும். குரோதத்தால் இந்த நாட்டை வந்து கோபத்தாலையும் பொறாமையாலும் இந்த நாட்டை கட்டிட முடியாது, அன்பால முடியும். எனவே நான் தயாராக இருக்கிறேன். மலையகத்தில் சகல கட்சிகளும் அவருடைய அவர்கள் எங்களுடைய ஆலோசனைகளை வழங்கலாம், அவர்களுடைய எங்களுக்கு அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். நாங்கள் அதை சரியான கருத்துக்களை சரியான ஆலோசனை நாங்கள் உள் முன்னெடுத்து நிச்சயமாக எமது நோக்கம் இந்த நாட்டு மக்களுக்கு சேவை செய்வது, அதை நிச்சயமாக செய்வேன். நான் ஒரு என்ன சொல்வது, ஒரு ஒரு பெரியல் போட்டு நாங்கள் அங்கு பார்க்க மாட்டோம் அவர்கள் அப்படி என்றில்லை. நாங்கள் இணைத்து கொண்டு ஆலோசனை பெற்றுக்கொண்டு எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம்.
சரி, கடைசியா உங்களை நாங்கள் அஞ்சு வருஷத்தில் இதே நாட்டில் சந்திப்போமா, இல்லை இதை விட சிறந்த நாட்டில் சந்திப்போமா?
நீங்கள் ரத்தினபுரி மாவட்டம் காவத்தை பிரதேசம் ஓப்பாவத்தை கீழ்பிரிவு பணிய கணக்கு அந்த லயன் கேமராக்கு வந்தால் அஞ்சு வருஷம் பிறகு நாங்கள் சந்திக்கலாம்.
ரைட். அதாவது சந்திக்கலாம்னா ஆடம்பரமா ஒரு பத்து பதினஞ்சு வெஹிக்கிளோட பெரிய வீடு அப்படி சந்திக்கலாமா?
இல்லை Arun, என்னோட இது மக்கள் சேவையாக சம்பாதிப்பது, அதாவது பொருளை தேடுவதற்கு சம்பாதிப்பதற்கு நாங்கள் இந்த அரசியலில் நாங்கள் வேறு வேறு அரசியல் தெரிஞ்சுக்கலாம். எங்களை எங்களை முழுமையான நேர காலத்தை எங்களோட வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிச்சிருக்கோம் இந்த அரசியலுக்காக. நிச்சயம் நீங்கள் இந்த பிரதீப்பை இப்போ உங்களை அருணை பொறுத்தவரை பல காலமாக உங்களோட அதே பிரதீப்பை தான் இருக்கேன். நீங்கள் அஞ்சு வருடம் இல்லை, எத்தனை வருடம்னா அதே பிரதீப்பா அதே தரத்தால் தோற்றங்கள் மாறலாம். இன்னும் கொஞ்ச நாள் போக்குள்ள வயசு போகும், நாங்கள் தோற்றங்கள் மாறும், ஆனால் உள்ளம் எண்ணம் என்றும் அப்படியே இருக்கும்.
இல்லை, நாங்கள் சம்பாதிக்கிற Praderp கேட்டேன். சரி, ஓகே.
நன்றி.
நிச்சயமாக நல்ல ஒரு இன்டர்வியூ ஒன்று சிறந்த முறையில் நான் நினைக்கிறேன் இந்த மினிஸ்ட்ரி எடுத்த பிறகு கிடைச்ச பெரிய ஒரு இன்டர்வியூ உங்களோட.
முதலாவது உங்களோட தான் நான் சந்திச்சிருக்கேன். இன்றைக்கு பொறுப்படுத்த
நிச்சயமா நிச்சயமா உங்களுக்கு நீங்கள் இந்த மலையக மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வரணும். உங்களோட அமைச்சு ஊடாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம் உங்களோட சேவை வந்து சிறந்ததாக அமையும்னு சொல்லி இன்னும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. எப்போதும் நான் உங்களோட ஊடகத்தை நான் கேட்டுக்கொள்வது என்னென்றா, ஊடகம் மிக முக்கியம். ஏன்னா நாங்கள் தவறளிக்கின்ற போது அதை நேர்மையான முறையில் சுற்றி காட்டு சரியான வழியில கொண்டு செல்வதற்கு ஊடகத்தை பொறுப்பு இருக்கின்றது.
நிச்சயமா.
ஆனால் இன்னும் சில ஊடகம் இருக்கின்றன, வேண்டுமென்று பிரச்சனையை ஏற்படுத்தி நாட்டிலே குழப்பத்தை ஏற்படுத்த சில ஊடகங்கள். எனவே நான் நினைக்கிறேன் நாடு ஒரு புதிய கலாச்சாரத்துக்கு சென்றுகின்றது. அந்த ஊடகத்துறையும் ஊடக பணியும் நல்லதொரு கலாச்சாரத்துக்கு சென்றும் உங்களை போன்றோர் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்துக்கு சேவையாற்றக்கூடியவர்கள் Arun என்பவர்.
நிச்சயமாக
எனவே உங்களுடைய சேவை நாட்டுக்கும் உலகத்துக்கும் தேவை.
நன்றி.
நன்றி.
நிச்சயமா நிச்சயமாக தொடர்ந்தும் நாங்கள் இவரோட சேவையை வந்து தொடர்ந்தும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இவர் வந்து சின்னதுலேருந்து நாங்கள் தெரிஞ்ச ஒருத்தர் தான். ஸோ நான் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். எங்கே தவறு விடுறாரு அந்த இடத்துல நான் நிச்சயமாக சுட்டி காட்டுவேன். இது வந்து நீங்கள் நம்ம ஒரே நாங்கள் வந்து ஒரே ஊரில் இருந்தவங்க, அதை போய் மறைக்க தேவையில்லை. ஒரே ஊரில் பிறந்தவங்க. நான் பல கால போராட்டத்துக்கு பிறகு தான் இந்த அமைச்சு பதவி கிடைச்சிருக்கு. ஆனால் ஒரே ஊராக இருந்தாலும் தவறுனா தவறுன்னு சுட்டி காட்டுறது ரைட்.
நிச்சயம் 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 அதை நான் எதிர்பார்க்கிறோம் அதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
நிச்சயமாக. சரி, தொடர்ந்தும் இணைஞ்சிருங்க ஸ்டே வித் Arun யூடியூப் சேனலோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி.